METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம்.
ரெடியா இருங்க, தங்கத்தில் இதுவரை கண்டிராத மாபெரும் விலையேற்றம் வரப்போகுது. அதிர வைத்த புது கணிப்பு. தங்கம் மற்றும் வெள்ளி விலையில் இதுவரை கண்டிராத ஒரு மாபெரும் விலை ஏற்றம் காத்திருப்பதாக உலகளாவிய சந்தை ஆய்வு நிறுவனமான குளோபல் டேட்டா எச்சரித்துள்ளது. இந்த விலை ஏற்றம் இந்த வருட இறுதியில் நடக்கலாம், அது மிகப்பெரிய ஏற்றமாக இருக்கும் என்று எச்சரித்துள்ளார். சர்வதேச சந்தையில் நிலவும் அசாதாரண சூழல்களால் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான விலை கணிப்பை அந்த நிறுவனம் தற்போது பல மடங்கு உயர்த்தியுள்ளது. தங்கம் மற்றும் வெள்ளியின் புதிய இலக்குகள். குளோபல் டேட்டாவின் சமீபத்திய அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதிக்குள் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தற்போதைய நிலையில் இருந்து நாற்பத்தி ஐந்து சதவீதம் முதல் நூற்று முப்பத்தி ஐந்து சதவீதம் வரை உயர வாய்ப்புள்ளது. தங்கம் ஒரு அவுன்ஸ் தங்கம் ஆறாயிரத்து நூறு டாலர் முதல் ஆறாயிரத்து எழுநூறு டாலர் வரை எட்டக்கூடும். இது தற்போதைய விலையை விட முப்பது சதவீதம் முதல் நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரையிலான உயர்வாகும். வெள்ளியின் விலை யாரும் ஊகிக்க முடியாத வகையில் ஒரு அவுன்ஸ் நூற்றி எழுபத்தி ஐந்து டாலர் முதல் இருநூற்றி இருபது டாலர் வரை எகிரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இது கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு சதவீதம் முதல் நூற்று முப்பத்தி ஐந்து சதவீதம் வரையிலான அதிரடி லாபத்தை குறிக்கிறது. முன்னதாக கணிக்கப்பட்டிருந்த இலக்குகளான தங்கம் ஐந்தாயிரம் டாலர் மற்றும் வெள்ளி நூறு டாலர் ஆகியவற்றை சந்தை ஏற்கனவே மிக விரைவாக கடந்து விட்டதால் இந்த புதிய மாற்றங்களை குளோபல் டேட்டா செய்துள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை ரூபாய் மதிப்பின் ஏற்ற இறக்கம் மற்றும் உலகளாவிய விலை உயர்வு ஆகியவற்றால் தங்கம் மற்றும் வெள்ளி சாமானியர்களுக்கு எட்டாக்கனியாக மாறக்கூடும். தங்கம் பத்து கிராம் ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் முதல் ஒன்று புள்ளி தொன்னூற்றி ஐந்து லட்சம் ரூபாய் வரை இந்த ஆண்டு இறுதிக்குள் உயரும். வெள்ளி ஒரு கிலோ மூன்று புள்ளி எட்டு லட்சம் ரூபாய் முதல் நான்கு புள்ளி ஆறு லட்சம் ரூபாய் வரை உயரும். இந்த மலைக்க வைக்கும் விலை உயர்வுக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது உலகளாவிய அரசியல் பதற்றங்கள் தான். ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக அமெரிக்கா விடுத்துள்ள புதிய வர்த்தக வரி மிரட்டல்கள் முதலீட்டாளர்களை பாதுகாப்பான முதலீடாக தங்கம் மற்றும் வெள்ளியை நோக்கி தள்ளியுள்ளது. சூரிய ஒளி, மின்சக்தி தகடுகள் மற்றும் மின்சார வாகனங்களின் தயாரிப்பில் வெள்ளியின் தேவை அதிகரித்துள்ளது. ஆனால் அதற்கேற்ப உற்பத்தி இல்லாததால் வெள்ளியின் விலையில் வரலாறு காணாத ஏற்றம் பார்க்கப்படுகிறது. போர்க்கால சூழல்கள் மற்றும் பொருளாதார மந்தநிலை அச்சம் காரணமாக மத்திய வங்கிகள் மற்றும் பெரும் முதலீட்டாளர்கள் தங்கத்தை தங்களின் பாதுகாப்பு கேடயமாக கருதி பெருமளவில் சேமித்து வருகின்றனர். வெள்ளி விலையில் ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருந்தாலும் முதலீட்டு வரத்து அதிகரிக்கும் போது அது தங்கத்தை விட அதிக லாபத்தை தரும் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். இந்த அதிரடி விலை உயர்வு உங்கள் குடும்பத்தின் திருமண திட்டங்கள் அல்லது முதலீடுகளை எப்படி பாதிக்கும் என்பதை பற்றி முறையாக ஆய்வு செய்து தங்கத்தில் முதலீடு செய்யலாம் என்று வல்லுநர்கள் அறிவுறுத்துகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO T N news சேனலை பின்தொடருங்கள்.